ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். game changer X review தளம், அதாவது ட்விட்டரில் படம் ரிலீஸ் ஆன அடுத்த ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம் அதில் கிடைக்கக்கூடிய அப்டேட், பல கண்ட்ரிஸ்லேருந்து அதை சொல்லிட்டு இருக்க அப்டேட். அதாவது January ten twenty twenty five six forty two A M, அதாவது ஃபைவ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி இருந்த ஃபுல் தரவலையும் வந்து தான் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ லாஸ்ட்டு படம் வந்து எப்படி நைன் ஓ கிளாக் ஆரம்பிச்சிருப்பாங்க, அதுக்கு முன்னாடி பல கண்ட்ரிஸ்லேயே ஓடிட்டுருக்கோம். அதனுடைய ரிவ்யூஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கேம் டேஞ்சர் சொதப்பிய ஷங்கர், கேம் சேஞ்சர் ட்விட்டர் விமர்சனம் இதோ அப்படின்ற ஹாட் டாப்பிக்கில் தான் இந்த ரீடிங்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது தில் ராஜு தயாரிப்பில் ஷங்கர் இயக்கத்தில் ramcharan, எஸ் ஜே சூர்யா, கியாரா அத்வானி, அஞ்சலி, சமுத்திரக்கனி உள்ளிட்ட பலர் நடிப்பில் இன்று வெளியாகியுள்ள கேம் சேஞ்சர் படம் இந்த சங்கராந்திக்கு சரவடியாக இருக்குமா இருக்காதா என்கிற எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்த திரைத்துறைக்குமே ரசிகர்களுக்கும் இருக்கத்தான் செய்தது. ராஜமௌலி இயக்கத்தில் ramcharan நடித்த ஆர் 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 திரைப்படம் ஆயிரம் கோடிக்கு மேலே அதிகமான வசூலை ஈட்டிய நிலையில், அடுத்த பிரம்மாண்ட இயக்குனர் யார் என தேடிய ராம்சரணுக்கு ஷங்கர் இயக்கத்தில் படம் பண்ணலாமா என்கிற முடிவை எடுத்து கேம் சேஞ்சர் கதையை டிக் செய்துள்ளார். இந்த படத்தில் பட்ஜெட் மட்டுமே சுமார் நானூறுலேருந்து ஐநூறு கோடி வரை இருக்கும்னு எஸ் ஜே சூர்யாவை பேட்டியளித்திருக்கிறார். சரி, இந்த நிலையில இந்தியன் டூ படத்தை போல மொக்கையாகி விடக்கூடாது என்கிற பதற்றத்துடனே ரசிகர்கள் படம் பார்க்க சென்ற நிலையில் அமெரிக்காவின் பிரீமியரில் ரகத்தில் ரசிகர்கள் வந்து படம் திருப்திப்படுத்தப்பட்டதா இல்லையா என்பதை பற்றி இங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அமெரிக்க பிரீமியரில் என்ன நடந்துச்சு, ரசிகர்லாம் ஹாப்பியா நாட் ஹாப்பியா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஹரானா பாடல் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. சரி, என்ன ஹைரானா பாடலா ஹரானா பாடலா? நானா ஹைரானா பாடலில் லிரிக் வீடியோ வெளியாகும் போதே நெட்டிசன்கள் சிஜி சரியே இல்லை என சங்கர் என திட்ட ஆரம்பித்து விட்டார்கள். ஒவ்வொரு பாடலுக்கும் பல கோடி ரூபாய் செலவு செய்து சங்கர் அதற்காக மட்டுமே பல மாதங்கள் மெனக்கெட்டு செதுக்கி வந்த நிலையில் கடைசி நேரத்தில் அந்த பாடலில் ஏதோ தொழில்நுட்ப கோளாறு காரணமாக படத்தில் இணைக்க முடியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இதை வந்து பார்த்தீங்கன்னா இது கூடிய சீக்கிரமே படத்தில் இணைக்க முயற்சி செய்து வருகிறோம் என கேம் சேஞ்சர் படக்குழுவை அறிவிச்சதும் முன்ன முன்னாடி தான் சொல்கிறாங்க. தியேட்டருக்கு சென்று கியாரா அத்வானியை அந்த பாடலில் காண ஆசைப்பட்ட ரசிகர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சிருக்கிறது தான். சரி, வேற என்ன சொதப்பியிருக்காங்க? சொதப்பிய சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ramcharan மட்டுமே தனது நடிப்பால் கேம் சேஞ்சர் படத்தை காப்பாற்ற முயற்சி செய்திருக்கிறதாகவும், சங்கரின் திறமையான இயக்குனர் பெரிதாக வெளிப்படாத நிலையில் பல இடங்களில் கேம் சேஞ்சர் திரைப்படம் தடுமாறி இருக்கிறதா சொல்கிறாங்க. கியாரா அத்வானியுடன் காதல் காட்சிகள், வெண்ணிலா கிஷோர், சுனில் காமெடி காட்சிகள் எல்லாம் மொக்கை ரகம். ஃப்ளாஷ்பேக்கில் போர்ஷன் மட்டும் highlight, two point five rating தரலாம் என இந்த நெட்டிசன்கள் சங்கரை சொதப்பி விமர்சிச்சிருக்காங்களாம். எபிக் பிளாக் பஸ்டர் அப்படின்னா என்னன்னா, ramcharan ரசிகர்களுக்கு நிச்சயம் இந்த சங்கராந்தி சரவெடி தான். சங்கர் is back படம் எபிக் பிளாக் பஸ்டர் என ramcharan ரசிகர்கள் உற்சாகமாக படத்தின் பாசிட்டிவ் விமர்சனங்களை மட்டுமே பதிவிட்டு வரதாகவும், அமெரிக்காவில் நள்ளிரவு காட்சி, அதாவது நைட்டு ஒன் ஒன்று முப்பதுக்கு வந்து வெளியாகாமல் ரெண்டு மணிக்கு வெளியானதாகவும் ரசிகர்கள் வந்து குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கேம் செஞ்சர் ட்ராலிவுட் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம்.
நீங்கள் அதை ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு, அதுலேயும் போய் பாருங்கள். கேரியர் சேஞ்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து இந்த கேரியர் சேஞ்சராக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மனோபாலா விஜயபாலன் கேம் சேஞ்சர் படத்துக்கு ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்கிறாங்களாம். மேலும் கேம் சேஞ்சர் திரைப்படம் சங்கருக்கு ச கேரியர் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஞ்சர் படமாக அமைந்துள்ளது என்று பாராட்டியுள்ளார்கள். ஆனால் ramcharan இன் அட்டகாசமான நடிப்பும் எஸ் ஜே சூர்யாவின் வில்லத்தனம், அஞ்சலி மற்றும் கியாரி அத்வானி கொடுத்த வேலையை செய்திருக்கிறாங்க. அதாவது கொடுத்த வேலையை அவங்க மூணு பேர் செஞ்சுருக்கிறாங்க. மற்றபடி படத்தில் ஒன்றும் பெருசாக இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஷங்கர் ட்ரேட்மார்க்குடன் பக்கவான ஒரு அரசியல் கடந்த கமர்ஷியல் படம் இதெல்லாம் விமர்சிச்சிருக்கிறாங்க. ஸோ இதான் வந்து கரியர் சேஞ்சர், ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ சில பேர் பாசிட்டிவாக போட்டிருக்காங்க. ஹேஷ்டேக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா game changer, Ramcharan GOAT, blockbuster game changer, game changer இதான் போட்டுட்ருக்காங்க. ஸோ இது எப்படி கேம் சேஞ்சரா இல்லை டேஞ்சரான்றதை பார்க்கலாம். கிறிஸ்டோபர் கனகராஜ் தனது ட்விட்டர் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேம் சேஞ்சர் படத்தை கேம் டேஞ்சர் என விமர்சித்த படம் சுமார் ரகம்தான் சொல்லி சொல்லியிருக்கிறாராம். படத்தில் பாசிட்டிவான அம்சங்கள் என்னவென்றால், முதல் பாதியில் ramcharan அறிமுகமான காட்சி, தோப் சாங், இன்டர்வல் மற்றும் இரண்டாம் பாதியில் ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் வரும் சன்ராஜ் நடிப்பு, ராம்சரணின் நடிப்பு தான் வந்து கூறியிருக்கிறாங்க. ட்விட்டர் விமர்சனத்தை பொறுத்தவரையில் கேம் சேஞ்சர் படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் குவிந்திருக்கிறதா சொல்லுவாங்க. நம்ம படித்த வரைக்குமே மிக்ஸ்டாக தான் ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. ஸோ கேம் சேஞ்சர் படம் காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்குள்ள நிலையில் விரைவில் முழு விமர்சனத்தையும் வந்து நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் காலையிலேருந்து பார்த்தோன்னே ரொம்ப மிக்சடாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹைரானா பாட்டை காணும், அப்புறம் லிரிக்ஸ் சிங்க் ஆகலை, இது வந்து டைரக்டருடைய மூவி மாதிரி தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ramcharan மேலே கொடுத்துருக்குறாங்க. பட்ஜெட் வந்து ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க. பட் இதை பற்றின முழு விமர்சனத்தையும் படித்து பார்த்துட்டு விமர்சனங்களை கேட்டுட்டு இன்னொரு வாட்டி முடிவு பண்ணலாம். இது வரைக்கும் மிக்ஸ்டான ரிவ்யூஸ் தான் வந்திருக்கு. Thank you. இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.